உலகெங்கும் வாழும் Spiritual Talks நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஸ்ரீ கற்பக விநாயகரின் அருளாசி கிடைக்கட்டும். நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 12 ராசி அன்பர்களுக்கும் குரு அதிச்சாரமாகி வக்கரகதியில் இருக்க போகிறார். அது எப்போ நடக்க போகுதுன்னா அக்டோபர் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து நடக்க போகுது. ஒரு 140 நாட்களுக்கு இந்த குரு பகவான் சொல்லக்கூடிய இயற்கை சுப கிரகம் அதிச்சாரம் பெற்று ஒரு ராசியிலிருந்து, அதிச்சாரம் அப்படின்னா மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயணிக்கிறார். அங்கே ஒரு 40 நாள் இருக்கார். திருப்பியும் வக்கரமாகி மிதுன ராசிக்கே வந்து தன்னுடைய பூரண பலனை கொடுக்க போகிறார். இது ஒவ்வொரு வாழ்க்கையில் எந்தெந்த மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. ஏன்னா குரு பகவான் இயற்கை சுபகிரகம் வக்கரமாகக்கூடிய காலகட்டத்தில் சில ஜாதக அமைப்புகளுக்கு, அதாவது சில ராசி என்பவர்களுக்கு நன்மையும் சில ராசி என்பவர்களுக்கு கலந்தும் தீமையும் நன்மையும் கலந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அது எந்த மாதிரி விஷயத்தில் கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்களை ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். விருச்சக ராசி அன்பர்களுக்கு குரு அதிச்சார வக்கர பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு லாஸ்ட் ஒரு 6 மாத காலமாக எனக்கு பணம் பிரச்சனை அதிகமாக இருக்குது சார், நிறைய கடன் அதிக வட்டிக்கு வாங்கிட்டேன். அது தொழிலில் இருக்கவங்களும் சரி, வேலையில் இருக்கவங்களும் சரி. தொழிலில் இருக்கவங்க வேறு வழி கிடையாது, வாங்கி தான் பண்ணணுன்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். ஆனால் வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை. வேலை போயிருக்கும், வேலையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கும். அந்த வேலையில் பிரச்சனை வந்து வேலை போனதுனால என்ன இருக்கும்னா, உங்களால் சரியாக இஎம்ஐ கட்ட முடியாமல் அதுக்காக திடீர்னு ஒரு வட்டிக்கு வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதனால் அந்த வட்டி கடன் அதிகமாகிட்டே இருந்து இப்போ 2 சைடு ப்ரெஷரில் இருக்கீங்க. ஒரு ஹவுசிங் லோன், பர்சனல் லோன் கட்ட முடியாமல் இருக்கீங்க. அதே நேரத்தில் அந்த வெளில வட்டிக்கு வாங்கினாலும் அவங்களும் 2 சைடு துரத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த அதிச்சார வக்கர பயிற்சி. ஏன்னா உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு அவர் பயிற்சி ஆகிறார் அதிச்சாரத்தில். அது எப்போ நடக்குதுன்னா அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி நடக்குது. அடுத்த 140 நாட்களுக்கு அதிச்சாரம் பெற்று வக்கரம் அடைய போகிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் 9ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு உங்கள் ராசியை பார்ப்பார். உங்கள் ராசியை பார்த்தோன்னே என்ன நடக்கும் அப்படின்னா, முதல்ல உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் பிரச்சனைனால தான் சார் என்னால் நான் வட்டிக்கு வாங்கிட்டேன், வேறு வழி இல்லை, எவ்வளோ நாள் கடன் கட்டாமல் இருக்கிறது, வீடை காலி பண்ண சொல்கிறாங்க, இப்படின்றதுனால தான் வாங்கியிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் முதல்ல தீரும், வேலை கிடச்சிரும். அதேமாதிரி வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு, நெருக்கடியில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை மாற்றம் உறுதியாக கிடைக்கும். ஒரு ப்ரொமோஷனோட ஒரு வேலை கிடைக்கும், சம்பள உயர்வோட வேலை கிடைக்கும். அதான் ரொம்ப விசேஷம். ஏன்னா விருச்சக ராசி என்பதில் எல்லாருமே எதிர்பார்க்குறது ஒரு சம்பளம் அதிகமாக இருக்கணும் சார், சம்பளம் அதிகமானால் தான் என்னுடைய கமிட்மெண்ட்ஸ்லாம் நான் மீட் அவுட் பண்ண முடியும். அந்த சம்பள உயர்வு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நேரம் இந்த அதிச்சார வக்ர பயிற்சியில் கண்டிப்பாக நடக்கும். அதே போல் பணம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். அந்த பண வருவாய் வரும். அந்த பண வருவாய் எப்படி வரும்னா, யார் மூலமாக உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க, இல்லை உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், அம்மா அப்பா கூட பிறந்தவங்க, மாமனார் மாமியார், உங்களுடைய மைத்துனன் மச்சான் மூலமாக கூட உங்களுக்கு உதவிகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 6 மாதத்தில் அதிகப்படியான கடன், அதை தீர்க்கறதுக்கு எப்படி தெரியாமல் அலைஞ்சிட்டு இருக்கீங்க. சார் நான் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறேன், அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சால் காசு வந்துடும், முடிய மாட்டேங்குது, அந்த ப்ராஜெக்ட் முடியும். நான் வந்து ஒரு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பித்தேன், அதில் பணம் லாக் ஆயிடுச்சு, வர வேண்டியது இருக்குது, இன்றைக்கி நாளைக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அந்த பணம் வரும். அதேமாதிரி பிஸ்னஸில் ஆர்டர்ஸே இல்லை, நான் கொட்டேஷன்லாம் நிறைய கொடுத்துருக்கேன், அடுத்த வாரம் தரேன், அதுக்கு அடுத்த வாரம் தரேன், அப்படியே இழுத்துகிட்டே வந்துட்டாங்க சார். நானும் பார்த்தீங்கன்னா பணத்தை எல்லாத்தையும் பொருளை இன்வெஸ்ட் பண்ணி ஸ்டாக் இருக்குது, விற்க மாட்டேங்குது, அந்த பிரச்சனைகள் தீரும். ஆர்டர்ஸ் எக்ஸிக்யூட் ஆகும், பொருளை விற்பீங்க, காசு வரும், அதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். அதே போல் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் புதிய பண வரவுகள் வரும். ஒரு பார்ட்னர்ஷிப் யாராவது ஒருத்தர் வருவாங்க, இல்லை ஒரு இடம் விற்கும், வீடு விற்கும், அதன் மூலமாக பணம் வரும். முக்கியமாக ரியல் எஸ்டேட் செக்டரில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் அப்படியே ஹெல்டப் ஆகிருக்கும். அந்த ஹெல்டப் ஆனால் பல கோடி கடன், பெரிய பெரிய பிஸ்னஸ் எம்பையரே இன்றைக்கி ஆடிக்கிட்டு காரணம்னா அந்த கடன் பிரச்சனை, ப்ராஜெக்ட்லாம் அப்படியே ஹோல்டு. அது வந்து ரியல் எஸ்டேட் மட்டும் கிடையாது, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்குலாம் இந்த பிரச்சனை ஒரு லாஸ்ட் ஒரு 6 மந்த்ஸாக அதிகமாக இருக்குது. அந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் முடிவு வரும். நீங்கள் இப்போ கரெக்டாக யோசித்து நம்ம என்ன பண்ணால் இந்த கடன் பிரச்சனைலேருந்து வெளில வரலாம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய தருவாய். இடம் இருந்து கூட விற்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும், இல்லை இடத்த விற்காம நம்ம சமாளிச்சலான்ற ஒரு எண்ணங்கள் இருந்திருக்கும். அந்த எண்ணங்கள்லாம் தப்பு, நம்ம இடத்த விற்று நம்ம கடனை கட்டுவோம், இல்லை நம்ம வேஸ்ட்டாக போயிடுவோம் அப்படின்ற ஒரு எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான அதிச்சார வக்கர பயிற்சி. அதே போல் திருமணத்தில் ஏற்பட்ட கஷ்டங்கள், பிரச்சனைகள், அவமானங்கள் நிறைய விருச்சிகராசி என்பவர்களுக்கு லாஸ்ட் ஒரு 9 மந்த்ஸில் மட்டும் நிறைய பேருக்கு பிரிவினை வந்திருக்கு, டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கும். அதெல்லாம் திரும்பி சேரக்கூடிய நேரம். அது ஒன்று நீங்கள் ஏதாவது தப்பாக பேசியிருப்பீங்க, அவங்க ஏதாவது தப்பாக பேசியிருப்பாங்க, இல்லை குடும்பத்தில் இருந்த சண்டையினால் நீங்கள் பிரிஞ்சிருப்பீங்க. புதுசாக கல்யாணம் ஆனவங்களாம் நிறைய பேர் இப்போ ஒரு லாஸ்ட்டு 9 மந்த்ஸில் பிரிஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி இருக்கவங்க சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்பு, யாராவது ஒருத்தர் வந்து மத்தியஸ்தம் பண்ணி சேர்த்து வைப்பாங்க. அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு. குழந்தை இல்லை, ஒரு வருஷம் ஆச்சு சார் கல்யாணம் ஆகி, 2 வருஷம் ஆச்சு சார், குழந்தை இல்லாதனால நிறைய அவமானத்தை சந்திச்சுட்டு இருக்கேன், நிறைய அவமானப்படுத்தியிருப்பாங்க.
ஏன்னா உங்களுக்கு 8ஆம் இடத்துல இந்த குரு வந்து இந்த மாதிரி குழந்தை சம்பந்தமான அவமானங்களை கொடுத்துருவோம். நல்ல குழந்தை இருக்கிறவங்களுக்கே குழந்தையால் அவமானம். அவங்க ஏதாவது ஒரு தவறான பழக்க வழக்கத்தில் ஈடுபட்டு உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருப்பாங்க. அந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி. உங்கள் குழந்தைங்க நல்லா இருப்பாங்க. குழந்தைங்களை நீங்கள் சப்போர்ட் பண்ண முடியும். வெளிநாடு போய் வேலை பார்க்க முடியும். வெளியூர் போய் வேலை பார்க்கறதுக்கான நேரம். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு இதை விட பெரிய பிரச்சனை. அங்கே பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் மட்டும்தான் நடக்கலை சார், பேசாமல் ஒரே ரூமில் வீட்டில் உட்காந்துட்டு இருக்கோம், இது ஏதாவது தீர்வு இருக்கான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த பிரச்சனைகள் தீரும். அங்கே பார்த்தீங்கன்னா வேலை இழப்பு, பொருளாதார நெருக்கடியோட வெளிநாட்டில் இருக்கேன், பேர் தான் வெளிநாட்டில் இருக்கேன்னு சொல்கிறேன், ஆனால் பணமே இல்லை என்கிட்ட, பணமே இப்போ எல்லாமே நஷ்டத்தில் இருக்குது, என் மனைவிக்கும் வேலை போயிடுச்சு, எனக்கும் வேலை போயிடுச்சு, என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையெல்லாம் மாறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு விருச்சகராசி என்பவர்களுக்கு ஒரு 6 மாதம் கழித்து வரப்போகுது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தான் வரப்போகுது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள் தான். பார்த்தீங்கன்னா குரு அதிசாரம் பெற்று வக்ரம் அடைகிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா வருஷத்துலேயும் நடக்கக்கூடிய விஷயம்தான். சில ஜாதக அமைப்பு நன்மைகள் சொல்லியிருக்கோம், சில ஜாதக அமைப்புக்கு தீமைகளை சொல்லியிருக்கோம். அந்த தீமைகள்னு சொல்லும்போது நீங்கள் வந்து ரொம்ப பெருசாக கவலைப்படாமல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் இருக்கக்கூடிய நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு முடிஞ்சால் ஒரு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லை உங்களால் அதெல்லாம் முடியாது அப்படின்னா ஒரே ஒரு தீபம் ஏற்றி, அது வந்து பார்த்திங்கன்னா நெய் விளக்காக இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா குருவுக்கு ஏற்ற பொருள் அந்த நெய் தான். அதுவும் பசு நெய், சுத்தமான பசு நெய்யாக வாங்கி அந்த தீபம் போட்டுட்டு வந்தீங்கன்னா நம்ம ஏதாவது நெகட்டிவான பலன்கள் இதனால் நடக்கும் அப்படின்னு சொன்னோம்னா அந்த பலன்களுடைய நெகட்டிவிட்டியும் கண்டிப்பாக கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் திட்டை, ஆலங்குடி அது மாதிரி உள்ள குருஸ்தலத்திற்கு சென்று வழிபாடு பண்ணலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் சென்னை போரூரில் ராமநாதீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. அது குருஸ்தலமே. சிவன் வந்து அங்கே குருவுக்கு ஆசீர்வாதம் பண்ண இடம். அந்த இடத்துல போய் வழிபாடு பண்ணலாம். ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே போய் வழிபாடு பண்ணாலும் உங்களுக்கு அனைத்து விதமான கெட்ட பிரச்சனைகள், கெட்ட விஷயங்கள் எல்லாமே நன்மைகளாக முடிவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சில பேருக்கு அந்த குரு தசை நடக்கும், சில பேருக்கு ராகு தசை நடக்கும், சில பேருக்கு கேது தசை நடக்கும். இது எல்லாமே வந்து என்னென்னா அந்த ராகு கேது எல்லாமே இயற்கை வக்கர கிரகங்கள். இந்த வக்கர கிரகங்களுடைய தசை நடக்கும்போது கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கும். அது தவிர உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருக்காரு, குரு தசை நடக்குது, அதே போல் சனி வக்கரமாக இருக்குது, சனி வக்கரமாக இருந்து தசை நடத்துகிறாரு, இந்த மாதிரி இருக்கும்போது பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதுக்கு உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பிரச்சனை, அதுக்கு என்ன நிவர்த்தி. நிறைய பேருக்கு சில விஷயங்கள் நடக்கலை, எனக்கு வந்து குரு பெயர்ச்சியாயும் ஒன்றும் நடக்கலை, சனி பெயர்ச்சியாயும் நடக்கலை, சில பேர் சொல்கிறவங்க இருப்பீங்க. அவங்களாம் உங்கள் சுயஜாதகத்தை ஒரு வாட்டி பக்கத்தில் இருக்க ஜோசியர்கிட்ட கண்டிப்பாக பாருங்கள். என்கிட்ட பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 51 பக்கம் வெறும் 500 ரூபாய்க்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் கொடுக்குறோம். அது நோட்டில் எழுதுன மாதிரி இருக்கும், பலன்கள் வராது. சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா சின்ன குழந்தைங்க அந்த காலத்தில் எல்லாருக்குமே வந்து நோட்டில் தான் எழுதி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி கேட்குறாங்க. கண்டிப்பாக நோட்லேயும் எழுதுறோம். அது கொஞ்சம் ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஜாதகம் எப்படி பலன் பார்ப்பது அப்படின்ற வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி வச்சு எப்படி பேர் வச்சு கொடுப்பது, அதே மாதிரி வந்து முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்கள், சோழி பிரசன்னம், ஒரு கர்மாவை எப்படி கண்டுபிடிக்கிறது, தேவ பிரசனம், கோவில்கள் எப்படி அமைப்பது அதற்கான பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், வாழ்க்கையில் என்னால் தீர்க்கவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மாவை தீர்க்கக்கூடிய அஷ்டமங்கல பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், இந்த மாதிரி பல விதமான பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலருமே படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து 21 வயசுலேருந்து 82 வயசு வரைக்கும் படிக்கிறாங்க. மாணவர்கள்னு சொல்லணும், வயதானவர்களும் படிக்கிறாங்க. அதனால் வயது வரம்பு கிடையாது. நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.